வணக்கம். இது தமிழ்குரலின் சாதனை தமிழர்கள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர், கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளை கடந்து தமிழ் மொழிக்காகவும் தமிழர் உரிமைக்காகவும் தமிழர் நலன் சார்ந்தும் தொடர்ந்து பல்வேறு தளங்களில் இயங்கி வரக்கூடியவர். ஈழத்திலிருந்து புறப்பட்டு இன்றைக்கு அமெரிக்காவில் தமிழர்களுடைய அந்த உரிமை சார்ந்த ஒரு பயணத்தில் தன்னையும் இணைத்து கொண்டு தொடர்ந்து அமைப்பு ரீதியாக பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறவராக இருக்கக்கூடிய ஆளுமை திருமிகு புஷ்பராணி பூவரசி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்களுடைய பகிர்வுக்கும் இணைப்புக்கும் மிக்க நன்றி. ஒரு உரையாடலுக்கு உங்களுடைய அலுவலர்களுக்கிடையே இணைந்தமைக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
இல்ல, நான் வேலைகள் எல்லாருக்கும் இருக்குது. தமிழுக்கும் தமிழர் நலனுக்குமாக இந்த நேரத்தை நான் எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாகம்மா. உங்களுடைய பயணம் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அதுல தொடங்கி உங்களுடைய அந்த நீண்ட பயணம் அடுத்த இலக்குகள் அப்படிங்கிறது தொடர்பாக உரையாடலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கு. அஹ் உங்களுடைய ஆரம்ப நாட்கள், அது பால்ய பருவமாக இருக்கலாம், பிள்ளை பிராயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அஹ் ஈழத்தினுடைய ஈரம் இன்னமும் உங்களுடைய மனத்தில் பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அங்கு எப்படி இருந்தது, எப்படி தொடங்கினீர்கள், எப்படி அமெரிக்காவுக்கு வந்து சேர்ந்தீர்கள், அந்த பயணம் எப்படி இருந்ததுன்னு பகிர்ந்துக்கிறீங்களா?
கட்டாயமாக. நான் பள்ளி பருவத்தில் படித்துக் கொண்டிருக்கும் காலத்தில் அம், அம், தமிழ் பணி செய்ய வேணும், தமிழ் மொழியின் பெருமையை அ, உலகத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றது எனக்கு வந்து முதல்ல கிடைத்தது. நான் எட்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது அம், தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் தனிநாயகம் அடிகளார் எங்கள் பள்ளிக்கூடத்திற்கு வந்து, அதாவது மூன்றாவது உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாட்டா மாநாட்டை அம், பிரான்சில் முடித்துவிட்டு அவர் எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஒரு சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுதுதான் எனக்கு தெரிய வந்தது இந்த தமிழின் பெருமை, அருமை, சிறப்பு. அதற்கு முன்பு பள்ளிக்கூடத்தில் தமிழ் தமிழ் வகுப்பு என்ற ஒரு வகுப்பு இருக்கும். அதுல படிக்கிறது, இலக்கணத்தை படிக்கிறது, அ, பரீட்சையில் அ, தேர்வு பெறுவதற்காக மட்டும்தான் படித்தமே தவிர, அதை உணர்ந்து வாழ்க்கைக்கு இவ்வளவு பெருமையான மொழி என்று சொல்லி அவர் சொல்லித்தான் எனக்கு தெரிய வந்தது. அது முதல் முறையாக என்னுடைய மொஹஞ்சதாரோ ஹரப்பா தமிழர் நாகரிகம் என்று சொல்லலாம் உங்களுடைய தமிழ் புத்தகங்களில், அரசு பாடசாலை அரசு புத்தகங்களில் இருக்கவில்லை. அப்ப அதுல இருந்து எனக்கு அந்த தமிழ் உணர்வு வந்தது. அது அது கடந்த கொஞ்ச காலத்தில் அம், இலங்கையில் அம், குடியரசு சட்டத்தில் தமிழர் அம், தமிழருக்கு எதிரான நடப்புகள் எடுக்கப்பட்டு, அதாவது நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் தமிழராயிருந்தால் நான் அதிக எண்கள் வாக்கு வாக்கு எண்கள் பெற்றால்தான் நான் பல்கலைக்கழகம் போக வேண்டும் என்ற திணிப்பு வந்தது.
குடியரசு சட்டத்தின் மூலம் இரண்டாம் தரம் இரண்டாம் தட குடியுரிமைகளாக நாங்கள் தள்ளப்படும் பொழுது அந்த உணர்வு வந்து, ஏன் நான் தமிழ் தமிழ் மொழி என்னுடைய அதை பேசுவதற்காக என்னுடைய இனத்துக்காக எதிராக நடக்கிறது. அன்று தொடங்கி நான் அதை வாங்கி அதற்காக என்னால் முடிந்ததை செய்து கொண்டு வந்தேன். உதாரணமா அந்த காலத்தில் அப்ப என்னுடைய என்னுடைய வேட்பாளர், என்னுடைய தொகுதி, அப்ப எனக்கு வாக்கு போட வயசில்லை, இருந்தாலும் தந்தை செல்வா அவர்தான் என்னுடைய உம் வேட்பா என்னுடைய தொகுதிக்கு அவர்தான் வேட்பாளர், அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் அந்த பொறுப்பை ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்து திருப்பி ஒரு மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் வந்த பொழுது நான் என்னை அதுல இணைத்துக் கொண்டு எங்கள் ஊரில் உள்ள தமிழரசு கட்சி, எங்கள் ஊரில் உள்ள அண்ணன்மார், அக்காமார், மாமாமார், மாமிமார் எல்லாரும் சேர்ந்து நானும் வீடு வீடாக சென்று, அதாவது வீடு வீடாக சில குடிசைகள் குடிசைகள் கதவுகளே இல்லாத குடிசைகள் எல்லாம் போய் தேடி போய் பேசி பேசி அந்த தந்தை செல்வாவை மீண்டும் ஏகமனதாக நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி எங்கள் குரலுக்கு அவர் குரல் தமிழ் குரலாக அவர் அங்கு ஒலிக்கணும் ஒலிக்கணும் என்றதற்காக நான் அந்த காலத்திலிருந்தே என்னை இணைத்துக் கொண்டேன். அன்று தொடங்கி தொடர்பாக நான் எழுபத்தி எட்டில் அமெரிக்காவுக்கு வந்துவிட்டேன். அந்த அங்க இருக்கும் பொழுது எழுபத்தேழில் ஒரு விதமான கலவரம் நடந்தது. அந்த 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 தேர்தல் எனக்கு பதினெட்டு வயசு வந்து விட்டபடியா அந்த முதல் தடவையாகவும் அதான் கடைசி தடவையாகவும் நான் அங்கு வாக்கு போட்டேன். அதற்கு பிறகு எழுபத்தி எட்டில் நான் அமெரிக்காவுக்கு வந்துவிட்டேன். எழுபத்தெட்டில் அமெரிக்காவுக்கு வந்த பிறகும் இங்கு அமெரிக்காவில் தமிழ்ச்சங்கம் இருப்பது என்று கேள்வி. நான் இருந்த ஊரில் அந்த மாநிலத்தில் நான் இருந்தது, நான் வந்து இறங்கினது டிட்ராய்ட், மிஷிகன். அங்க மிஷிகன் தமிழ்ச்சங்கம் ஒன்றொன்று ஒரு இருந் அவர்கள் இயங்கிக் கொண்டிருந்தார்கள். நானே நாங்கள் அப்ப கல்லூரியில் இருக்கும் காலம் அங்கு சென் அங்கு அந்த தமிழ்ச்சங்கத்துக்கு சென்று அவர்களோடு இணைத்து தமிழுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று அவர்களிடம் கேட்டு அவர்களுடன் பணிபுரிந்து அவருடைய செயற்குழுவிலும் இருந்து செயலாற்றி தொடர்ந்து என்னுடைய தமிழ் பணியையும் மற்றது தமிழர் உரிமைக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் தொடர்ந்து என்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருந்தேன்.
அமெரிக்காவில் இருக்கிறீர்கள். அஹ் நம்மளுடைய வேர் அப்படிங்கிறது நம்முடைய தமிழ் தான், நம்முடைய அடையாளம் எல்லாமுமாக ஆதியும் அந்தமுமாக இருப்பது தமிழ் தான். தமிழ் சார்ந்து இயங்குவது, தமிழ் பணிகள் அப்படின்னும் போது அது பல தளங்கள்ல நீங்க செய்ய வேண்டிய தேவை வந்திருக்கும். இந்த நாற்பது ஆண்டுகளை கடந்த நாற்பது ஆண்டுகளாக அமெரிக்காவில் தமிழுக்காக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணிகள் உடைய இயக்கம் சார்ந்தது எப்படி இருந்திருக்கிறது, அந்த பயணங்களை இல்ல நீங்கள் ஆற்றிய பங்களிப்பு அப்படிங்கிறத குறித்து பகிர்ந்துக்கோங்கம்மா.
அமெரிக்காவில் தமிழ் பணி என்று சொல்வது இது நாற்பத்தாறு ஆண்டுகளாக நான் தொடர்ந்து தமிழ் சங்கங்களுடன் இணைந்து முதலில் மிஷிகன் வட்டார தம் மிஷிகன் தமிழ்ச்சங்கம் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள், அதன் பிறகு வாஷிங்டன் வட்டார தமிழ்ச் சங்கத்தில் நாற்பது ஆண்டுகள் ஆயு ஆயுட்கால உறுப்பினராகவும் இருக்கின்றேன். மற்றும் இலங்கை தமிழ்ச் சங்கம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்டது. அதிலும் நான் உறுப்பினராக இருக்கின்றேன். இந்த இந்த சங்கங்களில் பல குழுக்களில், அதாவது செயற்குழு மற்றும் குழுக்களிலும் நான் பணியாற்றி இருக்கின்றேன். பல பொறுப்புகளில் இருந்து பணியாற்றி இருக்கின்றேன். இந்த தமிழ்ச் சங்கங்கள் எல்லாம் ஒன்று கூடி, ஐந்து தமிழ்ச் சங்கங்கள் முதலில் ஆரம்பத்தில் ஒன்று கூடி முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்னால் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை என்று இந்த பேரவையை உருவாக்கியது. அந்த காலத்தில் நான் வாஷிங்டன் அந்த ஆரம்பிக்கிற காலத்தில் வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்கத்தில் நான் செயற்குழுவில் இருந்த காலங்கள். அது அன்று தொடங்கி நான் இந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையில் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றேன். பல பொறுப்புகளிலும் இருந்திருக்கின்றேன். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டில் துணைத் தலைவராகவும், அதற்கு முன்ன எங்களுடைய வெள்ளி விழா ஒவ்வொரு ஒரு வருடம் ஒரு பெரிய ஒரு விழா ஒன்று எடுப்போம் ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும். அதில் இருபத்தைந்தாவது வெள்ளி விழா வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்கம் அதை எடுத்து பேரவையுடன் இணைந்து எடுத்து நடத்தியது. அதில் துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கின்றேன். தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தி ஐந்து காலத்தில் நான் பொருளாளராக இருந்திருக்கின்றேன். அதை விட நிறைய குழுக்கள் இருக்கின்றன. உதாரணமாக மக்களுக்கு ஒரு இன்னல் நடந்தால் அவர்களுக்கு உதவி செய்யும் உதவும் இதயங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் குழு, விழாக்களை வழிநடத்தும் குழு, நிகழ்ச்சி நிரல் குழு, திருக்குறள், பல குழுக்கள் இருக்கின்றன. தமிழ், தமிழர் நலன் கருதி நிறைய குழுக்கள் இருக்கின்றன. அதில் தொடர்ந்து நான் முப்பத்தாறு ஆண்டுகளாக தொடர்ந்து பேரவைக்கு பணிபுரிந்து வருகிறேன். அதிகமான விழாக்களுக்கும் நான் பயணித்திருக்கின்றேன்.
ஃபெட்னாவில், ஃபெட்னா தான் நம்ம வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை அப்படிங்கிறது, அதனுடைய அந்த நீண்ட பயணமே அப்படிங்கிறதே பல இடங்களிலிருந்து எல்லோரையும் இணைப்பது அப்படிங்கிறது தாண்டி இன்றைக்கு சர்வதேச அளவில் தமிழர்களை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியும் கூட ஃபெட்னா பல தளங்களில் எடுத்து வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஃபெட்னாவினுடைய வளர்ச்சி இப்ப கூடுதலாக நம்ம தொழில் முனைவோர் என்கிற ஆங்கிளை யோசிச்சு ஃபைட்டனை உருவாக்கியதானாலும் சரி, ஏன்னா வெறும் கடந்த கால நிகழ்வுகளை நம்முடைய நினைவுகளை கூடி பகிர்ந்து கொள்வது என்பதை தாண்டி எதிர்காலம் குறித்த சிந்தனையையும் நோக்கி பயணிப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய தமிழர்கள் அதை திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ் சமூகத்தையே ஒரு ஒரு உந்து சக்தியாக அந்த ஒரு விஷயத்திலிருந்து அவர்கள் ஊக்கி ஊக்கியாக செயல்படுகிறார்கள் அப்படின்னு தான் குறிப்பிடணும்.
அந்த அந்த விடயத்தில் நான் தமிழ் பள்ளிகள், இப்ப என்னுடைய பிள்ளைகள் அந்த காலத்தில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்ன இந்த அதிகம் மக்க பிள்ளைகள் இல்லை.
ஃபெட்னாவிலிருந்து உங்களுடைய
அப்போ ஒரு ஆறு பேர் எட்டு பேர் தான் ஒரு தமிழ் பள்ளியில் வீடுகளில் தான் நாங்கள் தமிழ் பள்ளி நடத்தி கொண்டு தமிழ் ஆசிரியாயும் பல ஆண்டுகள் எல்லாருமே நாங்கள் தன்னார்வ தொண்டராகத்தான் அந்த அதையும் நடத்தி வந்திருக்கின்றோம். அதை பள்ளிக்கூடம் தமிழ் பள்ளிகளை இப்ப இணைத்து பேரவை மிகவும் இங்குள்ள தமிழ் பள்ளிகளை இணைத்து அவர்களுக்கு ஒரு உற்சாகமாகவும் அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்வதற்கு அந்த பாடத்திட்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கு பல தளங்களை பேரவை அமைத்து கொடுத்திருக்கின்றது. மற்றும் தமிழ் மொழிக்காக இரண்டாம் தலைமுறை தலைமுறையினருக்காக பேரவை நிறைய செயற்களை செய்து வருகிறது. உலகளாவில் நாங்கள் பெரிய பெரியோர்களை அழைத்து, உதாரணமாக எங்களுடைய பேரவை விழாக்களுக்கு மற்ற புலம்பெயர்ந்த நாடுகள் டயஸ்பரா அகிலம் பூராக உள்ளவர்கள், உதாரணமாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு விழாவில் பெனாங் உதவி முதல்வர் புரொஃபசர் ராமசாமி வந்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதின் பதினேழில் கயானா நாட்டு பிரதமர் வீராசாமி நாகமுத்து அவர்கள் வந்திருந்தார்கள். அவரெல்லாம் தமிழ் தமிழர். அவர்களை மற்ற மொரீஷியஸ் நாட்டு தலைவர் சி சிவம்பிள்ளை வையாபுரி அவர்கள் வந்த அந்த இருவரையும் நான் அந்த நாட்டை அணுகி அவர்களை அணுகி அவர்கள் எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வந்து அந்த காலங்களில் அவர்கள் நாட்டு தலைவர்கள் அவர்களுக்கு இந்த அமெரிக்காவில் புரோட்டோகால் ஆபீசர் என்று ஒருவர் இருந்து அவர்களை கவனிக்க வேண்டியது அரசுடன் நான் சேர்ந்து எங்களுடைய அரசுடன் அரசு பாதுகாப்பு என்று அவர்கள் நாட்டு தலைவர்கள் அவர்கள் இங்கு வரும் பொழுது அவருக்கு அரச மரியாதை அரச பா அரச பாதுகாப்பு கொடுத்து அவர்கள் அந்த விமானத்தில் இருந்து காலடி வைத்தது நேரத்திலிருந்து திரும்பி விமானத்தில் கா காலடி கா உள்ள உள்ளே போகும் மட்டும் அவர்கள் பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு இடையில் அவர்களுக்கும் அந்த தலைவருக்கும் நடுவில் நான் தான் அந்த புரோட்டோகால் ஆபீசரா இருந்து அந்த ரெண்டு முறையும் செயல்பட முடிந்தது. எங்கள் அவர்கள் எங்கள் இதுக்கு வந்தது, எங்களுடைய பேரவைக்கு வந்தது சிறப்பித்தது. எங்கள் பேரவை கிடைத்த ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான பெருமைக்குரிய விடயம். மற்றது நான் இன்னொரு நிகழ்ச்சி எங்களுடைய பேரவை வந்து அறுபது திருவள்ளுவர் சிலைகளை தமிழ்நாட்டிலிருந்து சந்தோஷம் ஐயா கொடுத்து அனுப்பியிருந்தார். அதை எங்களுடைய வாஷிங்டனில் உள்ள துறைமுகத்துக்கு தான் அது வந்திருந்தது, வாஷிங் பால்டிமோ துறைமுகத்துக்கு. அங்கிருந்து எடுத்து அந்த அறுபது சிலைகள், அதில் ஐம்பத்தெட்டு சிலைகள் தமிழ் சங்கங்களுக்கு அந்த காலத்தில் இருந்து அந்த நேரத்தில் இருந்து ஐம்பத்தெட்டு தமிழ் சங்கங்களுக்கு நான் கைப்பட அவர்களிடம் கொடுத்து அல்லது அதை மின் இது மூலம் அதாவது யூபிஎஸ் ஷிப்பிங் திட்டம் மூலம் அவர்களுக்கு பல தூரங்களில் தான் இருக்கிறார். மூவாயிரம் மூவாயிரம் மைல், நாலாயிரம் மைல் தாண்டி பல மைல் கணக்கில் இருந்தாலும் அவர்கள் மூலம் அனுப்பி அதை கொடுத்தது பேரவை. அது அதுவும் ஒரு நல்ல ஒரு பணியாக நான் கருதுகின்றேன். இப்ப அவர்கள் மேடைகளில், இந்த சங்கங்களின் மேடைகள் ஒவ்வொரு விழா நடக்கும் பொழுது திருவள்ளுவர் சிலை அங்கே முக்கியமான ஒரு இடத்தை எடுத்திருக்கின்றது.
ஒரு வேரை விட்டு பிரியக்கூடிய அந்த உணர்வு அப்படிங்கிறது குறிப்பாக ஒரு வளர் இளம் பருவத்துல ஒரு டீனேஜ் முடிஞ்சு ஒரு அடல்ட்டாக டேர்ன் ஆகக்கூடிய அந்த ஒரு இளம் பிராயம் தான் அது. அதுவும் கூட ஒரு இளைஞராக மாறி இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணாக வந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். அப்ப வேரிலிருந்து பிரிவது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு, அது அந்த உணர்வுகளினுடைய நீட்சி தான் உங்களுக்கு இங்க வந்து நம்ம தமிழராக ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிறத உந்தி தள்ளுச்சா அந்த காலகட்டம்? நீங்க இணைந்த பிறகு ஏற்றுக்கொண்ட எப்படி என்ன நிலையில போய் உங்களை இணைச்சுக்கிட்டீங்க? அதற்கடுத்து பணிகள் அப்படின்னு அமைப்பு சார்ந்து எப்படி வளர்ந்தீங்க? அது பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்துச்சு?
அந்த பருவத்திலிருந்து வெளியில வர அந்த உணர்வு எங்களுக்குள்ளே இருந்தது. ஆனா எனக்கு வந்து அந்த சுதந்திரம் இங்க எனக்கு நிறைவாக இருந்தது. இப்ப நாங்க தமிழீழத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு எவ்வளவோ இன்னல்கள், சிக்கல்கள் இருக்கின்றன தமிழ் மொழி சார்ந்து செயல்படுவதற்கு. அங்கு பல அமைப்புகள் அந்த காலங்களில் உருவாகி கொண்டிருந்தது. ஆனால் இங்கு வந்த பொழுது தமிழ்ச்சங்கம் தின்ற நோக்கம் வந்து தமிழ் மொழி, தமிழர் மரபு, தமிழர் பண்பாடு, அதுதான் அந்த தமிழ்ச் சங்கங்களின் அது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம், லாப நோக்கமற்ற நோ. அப்ப எங்களுக்கென்று அந்த அதோட குறிக்கோள் கேட்ட மாதிரி அதுக்குள்ளதான் நாங்கள் இயங்கு இயங்கிக் கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு அப்ப அப்படி அங்க அந்த குழுக்களில், அந்த ஒரு அமைப்பில் தமிழ்ச்சங்கத்தில் குழுக்கள், அப்ப முக்கியமாக மொழி மொழி எங்களோட பாரம்பரியம், பண்பாடு, அதான் அதைத்தான் நாங்க உம் அங்குள்ள மாநிலத்தில் உள்ள எல்லாரையும் ஒன்று சேர்த்து கூட்டு முயற்சியாக அதைத்தான் நாங்கள் முன்னெடுத்து விழா, தமிழருக்கு விழா, தமிழுக்கு விழா எடுத்துட்டு இருந்த காலம் அந்த காலம், ஆரம்ப காலம். எண்பத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பெரிய கலவரம் இலங்கையில் நடந்தது. அதுக்கு பிறகுதான் நான் இந்த மனித உரிமை மற்றும் தமிழருடைய உரிமைக்காக வேண்டி நான் போராடத் தொடங்கியது அமெரிக்காவில். முதல் முறையாக நான் அங்கு அங்கு எங்களுடைய மக்கள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டு பெரிய கலவரம் நடந்த பொழுது நான் முதல் முறையாக என்னுடைய அரசு உறுப்பினர்களை அவர்களை அணுகி, அதாவது மெம்பர் ஆஃப் காங்கிரஸ், செனட்டர்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெம்பர் ஆஃப் காங்கிரஸ், ரெண்டு செனட்டர்ஸ், அவர்களை மிஷிகனில் நான் அணுகி, இப்படி இந்த காலத்தில் அங்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் செய்தித்தாளில் மட்டும்தான் இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கும், அல்லாவிட்டால் வானொலி, அகில உலக வானொலிகள் மூலம்தான் எங்களுக்கு தெரிய வரும். அப்ப அப்படி எல்லாவற்றையும் அவர்களுக்கு சொல்லி அதை அனுப்பி அப்படித்தான் நான் இந்த அந்த அந்த பக் அந்த செயல்பணி அந்த செயல்பணிகளில் ஈடுபட்டேன் ஈடுபடுத்திக் கொண்டேன்.
பின் மிஷிகனில் இருக்கும் பொழுது பெரிய ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. பெரிய ஒரு மாநாடு எடுத்திருந்தோம். அதில் கவிஞர் கண்ணதாசன் அங்கு எங்களுடன் வந்து பேசி அவரோடு பழகும் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நாள் அவர் ஒரு ஒரு மாதத்தில் உடனே அடுத்து இன்னொரு ஊருக்கு போய் அவர் உடல் உடல் நல உடல் நலம் குறைந்து அவர் அங்குதான் அமெரிக்காவில் தான் இறந்தார். எங்களுடைய மாநாட்டிற்காக வேண்டித்தான் அவர் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர், டிட்ராய்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
ஆரம்பத்துல நம் நம்ம அந்நியப்பட்டுட்டோமோ, அதாவது அமெரிக்கா மண்ணில் நம்ம இருக்கோம்னாலும் கூட நம்முடைய மொழியின் மூலமாக நாம் ஒருங்கிணைந்து கொள்ளலாம் என்று தொடங்கியது. அடுத்தது ஈழத்தில் நடந்த விஷயங்களுக்கான உரிமை குரலை எழுப்பக்கூடிய இடத்திற்கு, ஏன்னா அங்க இருக்கிறவர்களுடைய குரலை போதுமான அளவுக்கு ஆவணப்படுத்தினார்களா, வெளியில் கொண்டு வந்தார்களா, ஊடகங்களாக இருந்த சர்வதேச இடத்தில் இருந்தவர்கள் யாருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார்கள் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அந்த அரசியல் எல்லாம் நம்மை துரத்தி கொண்டே இருந்திருக்கும். நீங்க வந்து இப்ப தமிழ் அமைப்புகள்ல பணியை தொடங்குனீங்க, மொழி சார்ந்த இயக்கமாகத்தான் அது இருந்தது. அது அடுத்த கட்டத்துல நம்முடைய ஈழம் சார்ந்த உணர்வாக அல்லது அதனுடைய ஒரு மூமெண்டாக அது எப்படி மாறுச்சு, அப்படி நீங்கள் பயணித்த அமைப்புகள் இயக்கங்கள் என்னென்னங்கம்மா?
தமிழ் சங்கத்துக்குள் இது வந்து ஒரு அரசு பிரச்சனையாக மக்களுடைய ஒரு தமிழருடைய உரிமையா இருந்தாலும் அதை எடுத்து எடுத்து சொல்றதுக்கு அவர்களுடைய சட்டத்திட்டத்தில் அந்த வழிமுறைகள் இல்லை. அது ஒரு தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு அது அதிலே இருந்தது. அந்த காலத்தில் நான் எண்பத்தி நாலாம் ஆண்டு வாஷிங்டன், எங்களுடைய அமெரிக்க தலைநகரத்துக்கு என்னுடைய கணவரின் வேலை விடயமாக நாங்கள் இங்கு இடம்பெயர்ந்தோம். இங்கு இடம்பெயர்ந்த பின்பு இதற்கென்றே நாங்கள் அமைப்புகளை ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் Tamil Human Rights and Welfare Committee என்று ஒன்று வாஷிங்டனில் உருவாக்கப்பட்டது. அதிலும் நான் மிகவும் இது அதன் மூலம் இந்த மனித உரிமைகள், தமிழருடைய பிரச்சனைகளை எங்களால் எடுத்து சொல்ல முடிஞ்சது. வாஷிங்டனில் இருந்தது ஒரு பெரிய, இப்ப இன்னும் நான் வாஷிங்டன் வட்டார தமிழ்ச் சங்கத்தில் இருக்கிறேன். வாஷிங்டனில் நான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அது எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் என்றால் இங்குதான் எங்களுடைய அரசவை இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு நேரிலே அவர்களுடன் போய் மற்றது மனித உரிமை சங்கங்கள் like Amnesty International, Human Rights Watch அதுகளோட நான் இணைந்து செயல்பட்டிருந்தேன். நான் அமெரிக்க வாஷிங்டனுக்கு வந்தவுடன் வாஷிங்டன் வட்டார தமிழ்ச்சங்களையும் நான் தமிழ் சங்கத்துடனும் நான் உறுப்பினராக வந்து உடனே அவர்களுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருந்தேன். அந்த காலங்களில் நாங்கள் தமிழ்ச்சங்கமும் சேர்ந்துதான் நாங்கள் இந்த ஒவ்வொரு ஆண்டும் அந்த நினைவு நாளை, கருப்பு ஜூலை என்று சொல்லும் அந்த நினைவு நாளை நாங்கள் ஒரு ஒரு வருடம் அதை நினைவு கூர்ந்து கொண்டிருந்த காலம். தமிழ்ச்சங்கமும் சேர்ந்துதான் பல இது நிகழ்ச்சிகள். தமிழர் தமிழ் மொழி காக்கணும் என்றால் தமிழரை காக்கணும், தமிழ் நிலத்தை காப்ப காப்பாற்ற வேண்டும். அப்ப தமிழர் நலன் என்று சொல்லும் பொழுதும் அவருடைய மனித உரிமைக்காக வேண்டி போராடிய போராடுறது தமிழருடைய கடமை. அதை நாங்கள் எங்கள் தமிழ்ச்சங்கம் சேர்ந்துதான் நாங்கள் பண்ணி கொண்டு செய்து கொண்டிருந்தோம். மற்றும் புனர்வாழ்வு, அங்கு போர் நடக்கும் பொழுது மக்களுக்கு புனர்வாழ்வு தேவையா இருந்தது. அதற்காக வேண்டியும் நான் அதுக்கேற்ற அதுக்கான அமைப்புகள் இருந்தன. அதிலும் சேர்ந்து அ என்ன எங்களால் இயன்ற உதவிகள் அதுகளை செய்து கொண்டிருந்தோம்.
இந்த இடம் வந்து கொஞ்சம் கூடுதலாக நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறேன். உங்களுடைய இந்த பேலன்ஸ் ஆஃப் விஷயங்கள், ஏன்னா மற்ற பணிகள் இருந்திருக்கும், அதை சார்ந்து அமைப்பு ரீதியாகவும் நீங்கள் இயங்குகிறீர்கள், அப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் அப்படின்னும் பொழுது அந்த இடம் வந்து உங்களுக்கான சப்போர்ட் சிஸ்டமாக எந்த அளவுக்கு குடும்பம் இருந்தது உங்களுடைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கான அமைப்பு ரீதியான பணிகள்ல?
அந்த காலத்தில் நாங்கள் இந்த தமிழர் நலன் என்று குடும் போ- போ- பேசும் பொழுது என்னுடைய கணவரும் எனக்கு மிகவும் ஒத்துழைப்போடு இருந்தார். உங்க பெண் எங்கள் தாய் என்றால் தாய், மனைவி, அதுக்கேற்ற பொறுப்புகள் வீட்டில் இருந்தாலும் இதற்கும் என்னால் நேரம் எடுக்க முடிந்தது, நேரத்தை எடுத்து கொடுக்க முடிந்தது. அதுக்கு அவர் ஒத்துழைப்போடு இருந்தார். என்னுடைய சமூகமும் நாங்கள் இந்த வாஷிங்டனில் வாழும் எங்களுடைய தமிழ் மக்களும் நாங்கள் இணைந்து செயல்படும் பொழுது ஒருவர் மேல் ஒரு தாக்கம் என்று எல்லாரும் சேர்ந்து சில கார நாங்கள் தான் முன்னிலைப்பட முன்னிலை முன்னிலை எடு அதாவது தலைமைத்துவத்தை எடுக்க வேண்டி இருக்கும் ஒரு சில காரிய காரியங்களுக்கு. ஆனால் உணர்ந்து சேர்ந்து செயல்படும் பொழுது அந்த தாக்கம், அஹ், நான் இப்போ அங்க உள்ள மக்களுக்கு குரல் கொடுக்க முடியாது, அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கூட்ட முடியாது. எங்களில் இருக்கிறத நாங்க எங்கள் உள்ளதைத்தான் நாங்க கொஞ்சத்தை எடுத்து நேரத்தையும் எங்களுடைய உள்ள வருமானத்திலிருந்து எங்களால் கொடுக்கக்கூடிய உதவிகளையும் கொடுத்து நாங்கள் செயற்பட முடிந்தது. எனக்கு அதில் நான் எனக்கு ஒரு பிரச்சனை, அது இது நாங்கள் அங்க தாக்கப்பட்டு கொண்டிருக்கும் எங்கள் தமிழ் மக்களுடைய நிலைமை எங்களை விட மோசமானது. ஆனபடியால் என்னால் இதை செய்ய முடிகிறது, என்னுடைய கடமை. செய்யறதால வர்ற திருப்தியும் மிகவும் எனக்கு ஆறுதலாக இருந்தது. ஏதோ நான் என்னால் முடிந்தது செய்கின்றேன் என்ற ஒரு ஒரு ஆறுதல் எனக்கு இருந்தது.
நிர்வாக ரீதியாக நீங்கள் வகித்த பொறுப்புகள் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இருக்கும்? அஹ் பல்வேறு அமைப்புகள்ல பணியாற்றிருப்பீங்க. ஒரு ஒரு தன்னார்வலர் அப்படிங்கிற இடத்துல தொடங்கி அது அடுத்தடுத்த நிலைகளுக்கு போயிருந்திருக்கும். அப்படி நீங்கள் வகித்த பொறுப்புகள் என்ன, நம்ம அது பதவி அப்படிங்கிறத தாண்டி அது பொறுப்புகளாகத்தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நினைவு கூறத்தக்கது அப்படின்னா அந்த படிநிலைகளை பகிர்ந்துக்கோங்க.
இப்ப தமிழ் மட்டுமல்ல, தமிழ் மொழி சார்ந்த, தமிழ் இனம் சார்ந்த, தமிழ் புனர்வாழ்வு சார்ந்த அமைப்புகள் மட்டுமல்ல, நான் அந்த காலங்களில் என்னுடைய குழந்தைகள் இருவர் ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்ப நான் அந்த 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 அமைப்புகளில் என்னை இணைத்து தன்னார்வ தொண்டராக இணைத்து, அப்ப அதாவது எங்களுடைய நாட்டு நாட்டு நாட்டளவிலும் எங்களுடைய மாநில அளவிலும் எங்களுடைய நான் இருக்கும் வட்டாரம் அந்த அளவிலும் நான் பல அமைப்புகளில் என்னை என்னை இணைத்துக் கொண்டேன். எல்லாமே தன்னார்வ தொண்டர் தான். அப்படி இணைத்து, ஏனென்றால் அந்த ஆட்டிசம் அது உங்களுக்கு தெரியும், மாற்றுத்திறனாளிகளுக்கான இங்கு சட்ட திட்டங்கள் இருந்தாலும், எங்களுடைய கல்வி, அவர்களுடைய கல்வி இருந்தாலும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கூட்டுவதற்கு அந்த சட்ட திட்டங்களை சரியாக செய்வதற்கு சட்டங்கள் இயற்றப்பட்டு சட்டங்களுக்கு பணம் ஒதுக்கப்பட்டால் மட்டும்தான் அவர்களுக்கு சேவை கொடுக்கப்படும். அதே போலதான் தமிழுக்கும் நாங்கள் ஏதாவது தமிழ் மொழிக்கு அங்க மாற்றங்கள் எங்களுடைய தமிழர் உரிமை உரிமைக்கு குரல் கொடுக்கணும் என்றால் கொடுக்க வேண்டும் இந்த இந்த அரசவையிலும் நாங்கள் தீர்மானங்களை கொண்டு வர வேண்டும். எல்லாமே சட்ட ரீதியாக. நான் வந்து அப்ப வாஷிங்டன் வட்டார வாஷிங்டனில் இருக்க இருக்கிறபடியால நான் இந்த அரசு ரீதியாக என்னுடைய தன்னார்வ தொண்டராக ஆரம்பித்த, அதாவது மாற்றுத்திறனாளிகளுடைய அமைப்புகள், தன்னார்வ அது வந்து லாப நோக்கமற்ற அமைப்புகள், நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸ், அதிலே இருந்து நான் பணியாற்றி இருக்கும் பொழுது அந்த அமைப்புகளை என்னை தங்களுடன் வந்து வேலையில் அமர்ந்து இதை செய்யும்படி கேட்டுக்கொண்டார்கள். Like public policy and advocacy, அதாவது மாற்றுத்திறனாளிகளுடைய உடல்நிலை, children and adults with children with special health care needs கான அமைப்புகள் பல இருக்கின்றன இங்கே அமெரிக்காவில். அதில் நான் சேர்ந்து பண்ணும் பொழுது இந்த அரசுடன் சேர்ந்து, அதாவது சட்டத்திட்டங்களை இயற்றி சட்டங்களை இயற்றி அதற்கு பணத்தை ஒதுக்கீடு பண்றது விடயம் முக்கியமா இருந்தது. அந்த அனுபவம் எனக்கு என்னுடைய ஈழத்து காக நான் குரல் கொடுக்கிற அனுபவம் எல்லாமே சேர்ந்து இங்க வாஷிங்டனில் என்னால் அதை செய்ய முடிகின்றது. அது எனக்கு மிகவும் திருப்தியா இருக்கின்றது. நான் இந்த மாநிலத்தின் அதாவது தலைமை நகர தலைநகரத்தில் இருக்கின்றபடியால்
கண்டிப்பாக ஒரு பதினைந்து ஆண்டு காலம் ஆனாலும் கூட இன்னமும் நீதிக்கான அந்த ஒளிக்கீற்று கூட நம்மளால பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. உலகம் முழுக்க பல்வேறு விதமான பார்வைகள் பேசப்பட்டாலும் கூட எதையும் உறுதியாக செய்து கொடுப்பதற்கு ஒரு இனத்திற்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களுக்கான நீதி அப்படிங்கிறத நோக்கிய பயணம் நிகழ்கிறதா என்கிற கேள்வி இன்னமும் முன்னால் இருக்கிறது. ஆனால் அது எதையுமே அப்படியே விட்டுவிடக்கூடிய இடத்தில் நாம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய உரம், அந்த திண்மை அப்படிங்கிறதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அது இன்னும் இன்னும் வலுப்பெற வேண்டும் அப்படிங்கிற அவாவையும் நான் இந்த நேரத்துல வெளிப்படுத்துறேன். அஹ் உங்களுடைய பயணங்கள்ல இப்ப நீங்க பல தளங்கள்ல பயணிச்சிருக்கிறீங்க. அடுத்த தலைமுறையை உள்ளே கொண்டு வருவது அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது? நீங்க ஒரு மென்டராக இருந்து அவர்களுக்கு மொழி சார்ந்தோ அல்லது இனம் சார்ந்தோ நகர்த்துவது அப்படிங்கிறதுல அவர்களுடைய பங்களிப்பு, ஈடுபாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் பிள்ளைகளுக்கு அதை கடத்துவது அப்படிங்கிறதுல உங்களுடைய பயணம் எப்படி இருக்குங்கம்மா?
மிகவும் ஈடுபாட்டோடு இருக்கின்றேன். அவர்களால் எங்களுடைய எதிர்காலம். நாங்கள் இன்னும் கொஞ்ச காலங்களில் இந்த விட்டு போகும் பொழுது எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைத்து விடுமா கிடைக்காதாண்டு, கிடைக்கணும், கிடைக்க வேணும், எங்களுடைய காலத்திலேயே கிடைக்க வேண்டும். அந்த பெற்றோர்கள், நான் சொன்ன அந்த இருநூறு தாய்மாருக்கு மேல் இறந்து விட்டார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது தெரியாமலே அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவருக்கு ஒரு தெளிவு கிடை, அவர்களுக்கு ஒரு விடை கிடைக்கணும், அவர்கள் பிள்ளைகளை கண்டுபிடிக்கணும் என்ற நோக்கில் அவர்கள் பயணிக்கும் பொழுது நாங்கள் இன்னும் அதிகமாக பயணிக்க வேண்டிய, அவர்கள் இவ்வளவு இன்னல்களுக்கு இடையில் அவ்வளவு நெருக்கடிகள், அரசாங்கத்தினுடைய அச்சுறுத்தல்கள், இராணுவத்தின் அச்சுறுத்தலுக்கு நடுவில், அதிகாரத்துவத்தின் அச்சுறுத்தல்கள் நடுவில் அவர் போராடுகின்றார். நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு இந்த இந்த அமர் இந்த நாட்டில் எங்களுக்கு அந்த பேச்சு சுதந்திரம் இருக்கின்றது. ஆனபடியால் அதை நாங்கள் பயன்படுத்தி தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு தற்பொழுது இருக்கிறது ஐக்கிய நாடுகள். என்ன உங்களுக்கு தெரியும், அந்த வழக்கு நீதிமன்றங்கள் எங்களை எடுத்து செல்வதற்கு நாடுகள் இன்னும் முன்வரவில்லை. ஒரு நாடாவது இருந்தால் அந்த அகில அந்த உலக அந்த நீதி நீதி கொண்டு கொண்டு போக முடியும். அது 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 ஒரு பக்கம் ஒரு புறம் இருக்க, நாங்க இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சங்கம் மூலம் எங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் மூலம் நீதியை எடுக்க வேண்டும் என்பது அது எங்களுடைய கடமை. கடினம்தான். இதுக்கு இது இது வந்து ஒரு ஒரு உணவு கொடுக்கிறது, அல்லாட்டில் ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கிறது, ஒரு மருத்துவ மருத்துவ நிலைக்கு ஒரு உதவி செய்ய உடனே உங்களுக்கு அந்த அந்த பயனை நீங்கள் உடனே பெற முடியும். ஆனால் இது வந்து அப்படி அல்ல. இது இது எத்தனையோ நாடுகளுடைய அவருடைய அரசியல் திட்டங்கள், அவருடைய பூகோள அரசியலுக்குள்ளே நாங்களும் சிக்கி இருக்கின்றோம். அப்ப அந்த பூகோள அரசியலுக்கு மத்தியில் தான் நாங்கள் இந்த நாடுகளை அணுகி மனித உரிமைக்காக வேண்டி நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். உங்களோட மனச்சாட்சியை தட்டி பாருங்கள். இனப்படுகொலையை நீங்கள் இனப்படுகொலைக்காக நீங்கள் இந்த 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 நூற்றாண்டில் இந்த நடந்த முதல் இனப்படுகொலை இது. அன்றே சரியான முறையில் கையாண்டிருந்தால் மற்ற இனப்படுகொலைகள் இப்ப நடக்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை. அது சரியாக சரியாக அதற்கான நீதி வழங்கப்படவில்லை என்பது எங்களுடைய என்னுடைய எங்களுடைய கருத்து. அதற்கு அதையும் நாங்கள் உலக நாடுகளுக்கு சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கின்றோம். வேணும் நான் இங்கு கேட்ட கேள்விக்கு, அதாவது இரண்டாம் தலைமுறையினர் நான் எடுத்து அவர்கள் அவர்கள் இன்னும் எங்களுடன் பலர் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜெனீவாவுக்கு போகும் பொழுது அவர்கள் எங்களுடன் வருகின்றார்கள். அதாவது இந்த இங்கே கல் கல்லூரி படிக்கும் மாணவர்கள் அவர்கள் ஒரு வாரம், இப்ப மார்ச்ன்னு சொன்னால் அவர்களுக்கு கல்லூரி விடுதலை விடுமுறை காலம் அந்த காலத்தில். அப்ப என்னுடன் இப்ப போன இரண்டு ஆண்டுகளில் கோவிடுக்கு முதல், தொற்றுக்கு முதல் பல பல இளைஞர்கள், பல இளைஞர் அமைப்புகள் பல நாடுகளில் இருக்கின்றன. அந்த இளைஞர்கள் எங்களுடன் வருகின்றார்கள், அவர்களும் குரல் கொடுக்கின்றார்கள், அவர்கள் இதை பற்றி அறிகிறார்கள். இந்த முறை என்னுடன் ஒரு அமெரிக்கன் கல்லூரி மாணவன் கூடி, அதாவது அவன் அவர் வந்து அரசியல் படித்துக் கொண்டிருப்பவர், பொலிட்டிக்கல் சயின்ஸ், இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ், வெளியூர் வெளி வெளியுறவு அதுகளை பற்றி படித்துக் கொண்டிருப்பவர். அவரும் இதில் ஈடுபட்டு வந்து எங்களுக்காக அந்த எங்களுடைய எங்களுடைய பிரச்சனைகளை அறிந்து எங்களுக்காக வேண்டி மனித உரிமைக்காக, நீதிக்காக, பொறுப்பு குரலுக்காக அவரும் குரல் கொடுத்தார். அதுபடி எங்களுடைய இளைஞர்கள் வந்து எங்களுடன் தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார். உதாரணமாக எனக்கு மிகவும் பதினைந்து ஆண்டுகளில் முதல் தடவையாக மூன்றாம் தலைமுறையினர், அமெரிக்காவில் இருக்கும் மூன்றாம் தலைமுறை, அதாவது அவர்களுடைய பேரன் பேத்தி அறுபதுகள் எழுபதுகளில் ஆரம்ப காலங்களில் அமெரிக்கா வந்தவர்கள், அவர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் தற்போது அவர்கள் கல்லூரியில் இருந்து கொண்டோ அல்லாட்டில் தொழில் ஆரம்ப கால தொழில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் வாஷிங்டனில் முருகன் ஆலயத்தில் முதல் முறையாக அவர்கள் முள்ளிவாய்க்கால் பதினைந்து அவர் உணர்கிறார்கள், யார் இவர்கள், என்னுடைய மக்கள் என்று சொல்லி அவர்கள் செய்தது எனக்கு மிகவும் ஒரு தமிழ் தாய்க்கு நன்றியாக இருக்கின்றேன். அவர்களுக்கு அந்த உணர்வை கொடுத்தது தமிழ் தாய். என்னுடைய மக்கள், நான் சொன்ன மாதிரி இவ்வளவு நூற்றி ஐம்பதினாயிரத்துக்கு கிட்ட மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு அவர்களே உணர்கிறார்கள். அதுபடியால் காலம் காலம் வெல்லும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதெல்லாம் அதனால் தான் அந்த இளைஞர்களை நம்பித்தான் நாங்கள் அவர்களை உள்வாங்கி அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுத்து, அவர்களுக்கு தேவையான அறிவு ஆற்றல்களை கொடுத்து, அவர்களுக்கு என்ன அவர் அவர் படிக்க முடியுது. அவரால் எல்லாத்தையும் அவர்களாவே கண்டுபிடித்து அவர்களாவே ஆவணங்களை ஆவணப்படுத்தி எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபடியால் அவர்களை நம்பித்தான் எங்களுடைய மக்கள் தமிழீழத்திலும் வாழுகிறார்கள். இங்கும் நாங்கள் அவர்களை நம்பித்தான் எங்களுடைய இந்த பயணம் அவர்களை தொடர்ந்து அவர்கள் எங்கள் எங்களுக்கு பிறகும் அவர்கள் தொடர்ந்து எடுத்து செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக அது ஒரு நெகிழ்வான நிறைவுரையாக இருந்தது. நம்முடைய வித்து இனத்துக்கான வித்தாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இதை அடுத்தடுத்த நிலைகளுக்கு எடுத்து செல்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான பயிற்சியும் இருக்கிறது. அதற்காக தங்களை அவர்கள் தகுதிப்படுத்திக் கொள்கிறார்கள், கூர்மைப்படுத்திக் கொள்கிறார்கள். இதை வென்றெடுக்கக்கூடிய இடத்தை நோக்கி அவர்கள் கொண்டு செல்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தி உங்களுடைய பல்வேறு பயண அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்யலாம். ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி, வணக்கம்.